ஒரு அருமையான டிஷ் செய்யலாம். ஹாய், என்ன குழம்பு செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடுகு, வெந்தயம், சீரகம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, வெங்காயம், இந்த நடு பீட்ரூட் வேகுது. பொரியலுக்கு வெந்துருச்சு. முட்டை வேகுது. இது ஒரு அடுப்பில், இது ஒரு அடுப்பில், இது ஒரு அடுப்பு, மூணு அடுப்பில் மாற்றி மாற்றி வைக்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. பூண்டு, இஞ்சி, முளைக்கட்டின பச்சை பயிறு இன்றைக்கி குழம்பு. பச்சை பயிறு முளை கட்டினது உடம்புக்கு நல்லது நல்லது மிகவும். இது பச்சை உலகம் சாலட் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நானும் சாப்பிடுவேன். இது உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி இந்த பச்சை பயிறு. கொட்டை வைங்க எதையுமே முளை கட்டி சாப்பிட்டா நல்லது, வாய்வு இருக்காது அவ்வளோவா. அதோட உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இந்த கொட்டை வகைகள்லாம் எடுத்துக்கினா ரொம்ப நல்லது. கை கால் நோவுக்கு அதுக்கு சத்தான பொருளை எடுத்துக்கணும். இருக்கிறவங்க சாப்பிட்றாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஆண்டவங்கிட்ட வெளியும் போக வேண்டாம். மிளகாத்தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள். நான் காரம் கம்மியாக தான் போடுறேன். மட்டன் மசாலா கொஞ்சோண்டு போடுறோம். ஏன்னா பட்டை இஞ்சி சே பட்டை லவங்கம் சேர்த்துக்கல. நெக்ஸ்ட்டு இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். மசாலா தேங்காய் தக்காளி கொஞ்சம் அரைச்சி ஊற்றுற வரலையும் கொஞ்சம் வேகட்டு. குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தக்காளி, கொத்தமல்லி, தேங்காய் துருவல் இதை அரைச்சி குழம்புல மசாலா சேர்த்துடலாம். குழம்புக்கு மசாலா ஊற்றிடலாம். அதான் மிளகா, பச்சை பயிறு முளைக்கட்டின குழம்பு. விசில் போட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டால் பச்சை பயிறு குழம்பு ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ஹெல்த்தி, ஆரோக்கியம். Thank you.